இயக்குனர் விசு ஒரு படத்துக்கான சூழலை சொல்லி பாடல் எழுதி வாங்குற பொறுப்போட கவியரசர் kannadasan, எம் எஸ் விஸ்வநாதன் இந்த ரெண்டு பேரையும் சந்திக்கிறாரு. ரெண்டு பேரையும் சந்திச்சு அந்த பாட்டு எழுத வேண்டிய சுச்சுவேஷனை கொஞ்சம் விரிவா சொல்ல ஆரம்பிக்கிறார். இதை கேட்டுட்டே இருந்த கவியரசர் ஒரு கட்டத்துக்கு மேல பக்கத்துல இருந்த எம் எஸ் விஸ்வநாதன்ட்ட பேச ஆரம்பிச்சிட்டாராம். அது மட்டும் இல்லாம எம் எஸ் விஸ்வநாதனுடைய தொடையில கிள்ளி விளையாடவும் ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்த்த விசுக்கு நம்ம சுச்சுவேஷனை சொல்றதா வேணாமா, இப்படி கவியரசர் விளையாண்டுட்டு இருக்காரு, இவர் கேட்கிறாரா இல்லையா, ஒழுங்கா எழுதி கொடுப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகத்தோட நிறுத்தி இருக்கிறாரு. kannadasan நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசிட்டே இருந்திருக்காரு எம் எஸ் விஸ்வநாதன். கண்டிப்பா நல்ல பாட்டு எழுதி கொடுக்க போறது இல்லைங்கிற மாதிரி சந்தேகத்தோட இருந்த விசுக்கு அவர் சொல்லி முடித்த அடுத்த ஒரு நிமிடத்திற்குள்ள வரிய சொல்லியிருக்கிறார் kannadasan. அதை கேட்ட உடனே அந்த வரிகள் இந்த படத்துக்கு அவ்வளோ பொருத்தமா இருக்குது, நான் இவ்வளோ நேரம் சொன்ன இந்த கதையை ரெண்டே வரியில நீங்க சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்திருக்கிறார் விசு அவர்கள். அது என்ன படம், அது என்ன சம்பவம் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி, 1981 எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கத்துல குடும்பம் ஒரு கதம்பம் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்துக்கு ரைட்டர் விசு அவர்கள். விசு நாடக உலகத்துல ரொம்ப புகழ்பெற்றவராக இருந்தாலும் சினிமா உலகத்துக்கு அவர் வந்து அப்பதான் சினிமாவில் ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்த காலகட்டம், இன்னும் புகழ் ஏணியில ஏறாத காலகட்டம் அப்படின்னால புதுமுகம் அப்படின்னே வச்சுக்கலாம். எஸ்பிஎம் அதாவது எஸ்பி முத்துராமன் அவர்கள் ரொம்ப பிஸியா இருந்ததுனால இந்த படத்துக்கு நீங்க போயிட்டு கவியரசர் கூட உட்காந்து பாடலுக்கான சுச்சுவேஷன் சொல்லி பாடலை வாங்குங்க அப்படிங்கிற பொறுப்பை கொடுத்துறாரு. அதுக்காக தான் விசு அவர்கள் எம்எஸ்வியையும் kannadasanஐ சந்திக்கிறதுக்காக கம்போசிங் ரூமுக்கு வந்திருக்கிறார். அங்க போனா எம்எஸ்வி அவர்கள் ஆல்ரெடி வந்துட்டாங்க, அங்க இருக்கிறாங்க. கவியரசர் எப்போ வருவார்னா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் காத்திருந்திருக்கார் விசு அவர்கள். ஒரு 40 நிமிஷம் கழிச்சு kannadasan அவர்கள் வந்து விசு கிட்ட பேசிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் எம்எஸ்வி அவர்கள், இவர் தான் அந்த படத்தோட ரைட்டர், குடும்பம் ஒரு கதம்பம் அந்த படம், இவர் சுச்சுவேஷனை சொல்லுவாரு அப்படின்னு சொன்ன உடனே டியூன் ஏதாவது போட்டிருக்கியா விசு அப்படின்னு கவியரசர் கேட்கிறாராம். இல்ல இல்ல டியூன் போடல, அவர் சுச்சுவேஷன் சொன்னதுக்கு அப்புறம் பாடல் வரிகளை எழுதுனதுக்கு அப்புறம் நம்ம டியூன் போட்டுக்கலாம் அப்படின்னு எம்எஸ்வியும் சொல்லியிருக்கிறார். சரி சொல்லுங்க அப்படின்னு கவியரசர் சொல்ல, இப்ப விசு அவர்கள் இந்த படத்துக்கான கதையை சொல்றாரு. இந்த படம் முழுவதும் பெண்கள் வேலைக்கு போலாமா வேணாமா அப்படிங்கிறத பத்தியான மைய கருத்தை கொண்ட ஒரு கதையா இருக்கும். இன்றைக்கு இருக்கிற அப்பார்ட்மெண்ட் மாதிரியான அப்போ இருக்கிற ஒரு பெரிய குடும்பம், குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ரூம்லையும் ஒவ்வொரு குடும்பம் இருக்கும், எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருக்கிற மாதிரியான ஒரு குடும்ப அமைப்பு. அதுல இருக்கிற 4 குடும்பம் இருக்கும். 4 குடும்பத்துல ஒரு குடும்பம் அந்த விசு இருப்பாரு. அந்த விசு வேலைக்கு போகாம, இவர் வேலைக்கு போகாதனால அவங்க ஒய்ஃப் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். ஸோ இப்படி வேலைக்கே போகாத தெண்டமா இருக்கிற ஒரு குடும்ப தலைவன், அதனால வர்ற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம். இன்னொரு ஒரு குடும்பம் எஸ் வி சேகர் குடும்பம். இவரும் வேலைக்கு போக மாட்டாரு, இவருடைய ஒய்ஃபையும் வேலைக்கு அனுப்ப மாட்டாரு, அது கௌரவ குறைச்சலா நினைப்பாரு. அப்படி ஒரு குடும்பம். அதனால அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற உறவு சிக்கல், இப்படி ஒரு குடும்பம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அதாவது பிரதாப்பும் அவங்க ஒய்ஃபும் நல்லா சம்பாதிப்பாங்க. அதனால அவங்க குழந்தைய வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அதனால அவங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை. இன்னொரு ஒருத்தர் அவங்க ஒய்ஃப் வந்து வெளியூர்ல இருப்பாங்க வேலை நிமித்தமா, இவரு அவங்கள ரொம்ப பிரிஞ்சு வந்து இங்க தங்கியிருப்பாரு, இவரும் வேலை செய்வாரு. இவங்க ரெண்டு பேரும் எப்படி குடும்பம் நடத்துவாங்கன்னா லெட்டர் மூலமாவே குடும்பம் நடத்துவாங்க. இப்படி ஒரு குடும்பம். இந்த மாதிரியா ஒரே இடத்துல இருக்கிற 4 குடும்பம். இந்த 4 குடும்பத்திலையும் பெண்கள் வேலைக்கு போலாமா, போறதுனால இருக்கிற சிக்கல், போகாதனால இருக்கிற பிரச்சனை சொல்லிட்டு மைய கருத்தா இதை வந்து இந்த கதையா பண்ணியிருப்பாங்க. மிகச்சிறந்த ஒரு படம். பொதுவாகவே விசுவுடைய கதைகள் எல்லாமே வந்து குடும்பம் சார்ந்த கதைகள், அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே பேசுற ஒரு படமாவே இருக்கும். அதுல அதுவும் இந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே பெண்கள் பிரச்சனையை பேசியிருக்கும். பெண்கள் வேலைக்கு போகலாமா வேணாமான்னு 80ஸ்ல ரொம்ப தீவிரமா இதை பத்தி பேசின, இதை ஒரு பேசு பொருளா இருந்த சமய காலகட்டத்துல எடுக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இந்த படம். அதுக்கு ஒரு பெரிய சொல்யூஷனே இந்த படம் சொன்னுச்சுன்னு சொல்லலாம் இந்த பிரச்சனைக்கு. இந்த கதையை வந்து இவ்வளவு டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்கிறாரு kannadasan அவர்கிட்ட. இந்த கதையை ஆரம்பிக்கும் பொழுது கேட்க ஆரம்பிச்சவர் கொஞ்ச நேரத்துல அப்படியே கவன சிதறதுனால எம் எஸ் விஸ்வநாதன்ட்ட, சரி விசு, அடுத்த படம் என்ன, உனக்கு என்ன போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி என்ன படம்லாம் போயிட்டு இருக்கு, போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காராம் எம்எஸ் கிட்ட. எம்எஸ்வியும் பதில் சொல்லிட்டே இருக்கிறாராம். இப்போ கதை சொல்லிட்டு இருந்த விசு அவர்களுக்கு என்ன, நம்ம ஒரு கதை சொல்லிட்டு இருக்கோம், ஆனா கவியரசர் அங்க பேசிட்டு இருக்காரு, ஏன்னா ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான், kannadasan மிகப்பெரிய ஜாம்பவான், அதே நேரத்துல எம்எஸ்வியும் மிகப்பெரிய ஜாம்பவான். நம்ம வந்து ஒரு புதுமுகம், அவங்க ரெண்டு பேரும் பேச டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நம்ம சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி காத்திருந்திருக்காரு. ஒரு சைலண்ட் ஆனோடனே kannadasan வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நீங்க கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்ப மறுபடியும் விசு கதையை ஆரம்பிச்சிருக்காரு. மறுபடியும் kannadasan கதையை கவனிக்காம இப்போ எம்எஸ்வியோடைய தொடையில கிள்ளி விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் சிரிக்கிறதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்திருக்காங்க. இப்படி போயிட்டே இருக்கும்பொழுது இப்ப விசு அவர்களுக்கு கண்டிப்பா வந்து kannadasan அவர்கள் கதையை கேட்கல, அதனால நமக்கு எப்படி ஒரு பாட்டு எழுதி கொடுக்க போறாரோ என்னமோன்னு சொல்லிட்டு பதட்டத்திலேயே கதையை சொல்லி முடிச்சிருக்கிறாரு. சந்தேகம் விசு அவர்களுக்கு பாட்டு எப்படி வரும்னு தெரியாது, ஏன்னா அவர் கதையை வந்து சரியா கேட்கவே இல்லை, உள்வாங்கவே இல்லை அப்படின்னு. இது இவர் சொல்லி முடிச்ச உடனே kannadasan அவர்கள் இப்ப எம்எஸ் கிட்ட கேட்டிருக்காரு, ஓ இது வந்து சூழலுக்கான பாடலா அது, அதனாலதான் நீ வந்து டியூன் போடாம வரிகள் வாங்கினதுக்கு அப்புறம் டியூன் போடலாம்னு சொன்னியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விசு அவர்களும் சொல்லியிருக்காரு. அடுத்த அரை நொடியில இப்ப வரிகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு kannadasan அவர்கள். குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதி மயங்கும் பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதை தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை அப்படின்னு இருக்காரு.
குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம் பல எண்ணம். தேவன் ஒரு பாதை, தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை.
இதை கேட்ட உடனே விசு அவர்களுக்கு ஒரு மணி நேரமா நம்ம சொன்ன கதையை ஒரு மனுஷன் ஒரு நிமிஷத்துல ஒரு வரியில அப்படியே தூக்கி போட்டாரே, நம்ம கதையை வந்து ஒரு உள்வாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்படி வந்து கவியரசர் தூக்கி போட்டாருன்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய ஷாக் ஆகியிருக்கிறாரு. அதாவது என்ன எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுனே தெரியலையா விசு அவர்களுக்கு. குடும்பம் ஒரு கதம்பம் தான் அந்த படத்தோடைய தலைப்பு. இவருடைய வரிகள்ல இருந்து அது அப்படி தலைப்பா வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மைதான், அந்த குடும்பத்துக்குள்ள பல பல மனிதர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பல வண்ணம், தினமும் அதனால அவங்களுக்கு வந்து பல எண்ணங்கள் வந்துட்டே இருக்குங்கிறத அவ்வளவு சிறப்பா எழுதிட்டாரு. ஆனா என்னன்னா, இப்ப விசு அவர்களுக்கு எப்பவுமே ஒரு பாடல் ஆசிரியர் அவர்கள்ட்ட நம்ம வந்து பாடலுக்கான சுச்சுவேஷன் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய சிந்தனையிலேயே விட்டுட்டு எதா இருந்தாலும் கடைசியில தான் அதுல இருக்கிற நிறையோ குறையோ சில மாற்றங்களோ சொல்லணும் அப்படிங்கிறது விசு அவர்களுக்கு வெறு அவருடைய ஆரம்ப காலகட்டம், அவர் இன்னும் இயக்குனர் ஆகலை அப்படிங்கிறதுனால தெரியாததுனால இப்ப கவியரசர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எல்லாமே சரி ஐயா, அதாவது குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம் கரெக்டு தான், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம் பல எண்ணம் அதுவும் கரெக்டு தான், தேவன் ஒரு பாதை தேவி ஒரு பாதை அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வந்து ஆண்கள் ஒரு பாதையில இருக்காங்க, பெண்கள்லாம் ஒரு பாதையில இருக்காங்க, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலைன்னு சொல்லியிருக்கீங்களே, இதுல வந்து குழந்தைங்கிற கேரக்டரே இந்த கதையில நான் வந்து பெருசா வைக்கலையே, அது தப்பா இருக்கு, அதை மாத்தணும் அப்படின்னு சொல்லி விசு அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப kannadasan அவர்கள் என்ன தப்புன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட கேரக்டர்ல வந்து நீ நடிக்கிறீல்ல, உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற பிரச்சனைனால இப்ப நீ வேலைக்கு போல, உங்க வீட்டம்மா வேலைக்கு போறாங்க, அதனால உன்னுடைய பெண் வந்து தப்பா போறாள்ல, அவ தப்பான வாழ்க்கைக்குள்ள நுழையிறாள்ல, அப்ப அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு ஷாக்கு, ஆமாங்க அப்படின்னு இருக்காரு. இன்னொரு ஒரு குடும்பம், அதாவது பண பிரச்சனை இருக்கிற குடும்பத்தினால அவங்களுக்கு அபார்ட் ஆகுது இல்ல, அதனால அந்த ஒரு குழந்தையும் பாதிக்கப்படுது இல்ல. இன்னொரு ரெண்டு பக்கம் வேலை பார்க்குறவங்க, அதனால குழந்தைய பராமரிக்க முடியாதனால ஹாஸ்டல்ல விட்டுருக்காங்கல்ல, அதனால அந்த குழந்தையும் பாதிக்கப்படுது இல்ல, அப்ப சரியா தானே இருக்குது, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலைங்கிறது சரிதானே அப்படின்னு சொன்னோடனே இப்போ விசு அவர்களுக்கு நம்ம கதை பண்ணது நம்ம, இதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே நமக்கு தெரியாம நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆனா கவியரசர் எவ்வளவு அழகா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அதை வரியா மாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அவ்வளவு பெரிய பேரதிர்ச்சி அடைஞ்சாராம் விசு அவர்கள். தொடர்ச்சியாக சரணத்தை எழுதின கவியரசர் அவர்கள் சரணத்துல இப்படியா ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு. பொருளாதாரத்திலே பொருள் தானா தாரம், இன்று பொருளாதாரத்திலே பொருள் தானா தாரம் அப்படின்னு. குடும்பம் ஒரு கதம்பம் படத்தோட மொத்த சாராம்சம் என்னன்னா, குடும்பம் நடத்துறதுல இன்னைக்கு வந்து பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது, பணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு மைய கதை.
அந்த 2.5 மணி நேர படத்தோட இந்த மைய இலைய பொருளாதாரத்துல பொருள் தான் இன்றைக்கு தாரம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ண கவியரசர் இந்த கதையை எவ்வளவு உள்வாங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி விசு அவர்கள் வியந்து போய் அப்பயே கவியரசருடைய காலில் விழுந்து வணங்கினாராம். இந்த வரியை கவியரசர் சொல்லும் பொழுது பா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்தி இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே கவியரசர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான், இல்ல இல்ல என்னுடைய கதையுடைய மைய சாராம்சமே இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப கவியரசர் சொல்லியிருக்காரு, பையன் பெரிய ரசிகனா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி இருக்காரு. இந்த பாடலுடைய வரிகளை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதி மயங்கும் பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதை, தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை. மனையால் பணி செய்தால் மணவாளன் வாழலாம், அதிலே வருமானம் ஆனாலும் அவமானம். வீடுகள் தோறும் இங்கு இதுதானே கேள்வி இன்று, விடிந்தால் ஒரு எண்ணம் எல்லோருக்கும் தனி உள்ளம். கணவன் பெரிதென்று மணந்தார்கள் மங்கையர்கள், உழைப்பால் அவளென்று மணந்தார்கள் நாயர்கள். பொருளாதாரத்திலே பொருள்தானா தாரம் இன்று, பொருளாதாரத்திலே பொருள்தானா தாரம் என்று இருவர் உழைத்தால்தான் இந்நாளிலே பசி தீரும். குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம், தினமும் மதி மயங்கும் பல எண்ணம். இரண்டு குதிரையிலே ஒரு மனிதன் போவதென்ன, இரண்டு நினைவுகளில் சில மனிதர் வாழ்வதென்ன. காலங்கள் தோறும் அவர் சிந்தனையில் மாற்றம் என்ன, மனிதன் நினைக்கின்றான் இறைவன் அதை மாற்றுகின்றான். குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதி மயங்கும் பல எண்ணம் பல எண்ணம். தேவன் ஒரு பாதை, தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை. குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம். இப்படி அந்த பாடல் வரிகள் முடிஞ்சிருக்கும். முடிஞ்சா இன்னைக்கு போய் இந்த பாடலை மறுபடியும் கேட்டு பாருங்க. கவியரசர் kannadasan காலம் நமக்கு தந்த பெரும் கொடை. அவருடைய பாடலே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா, ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நடந்த சம்பவங்கள் அப்படிங்கிறது எல்லாருமே போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் கொடை, மாபெரும் பொக்கிஷம் தான் நம்ம சொல்லணும். இந்த தகவல் நான் எங்கிருந்து எடுத்தேன் அப்படின்னா, ஐயா இயக்குனர் விசு அவர்களே இதை பதிவு செஞ்சிருக்கிறார். பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். அவருடைய இந்த பாட்டு வாங்க போகும்போது நடந்த இந்த விஷயத்தை, அந்த விஷயத்தை நானும் பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS Raja. நன்றி, வணக்கம்.